அனைவருக்கும் வணக்கம். திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட மனுவின் விசாரணை நேற்றைய தினம் நடந்திருக்கு. அந்த விசாரணையின் போது மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் அடுக்கடுக்கான கேள்விகளை செந்தில் பாலாஜி தரப்பிடம் எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் சில முக்கியமான உத்தரவுகளையும் அவங்க வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கிற போது விரைவில் செந்தில் பாலாஜி தன்னுடைய அமைச்சர் பதவியை இழப்பார் என்கிற செய்திகள் தான் தெளிவாக தெரிகிறது. நேற்றைய தினம் என்னென்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில் என்பது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் அமைச்சராக தொடர்கிறார் இல்லையா, இதுதான் பிரச்சனை. இது யாருக்கு பிரச்சனை அப்படின்னா உச்சநீதிமன்றத்திற்கே பிரச்சனை. பல முறை உச்சநீதிமன்றம் இந்த கேள்வியை எழுப்பிவிட்டது. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்கள் அவர் சிறையில் இருந்தார். ஜாமீன் கிடைக்காமல் அவர் சிறையில் இருந்த செய்திகளை நம்ம எல்லோருக்குமே தெரியும். அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டதற்கான மிக முக்கியமான காரணம் என்னவென்றால் அவர் அமைச்சராகவே தொடர்ந்தார். சிறையில் இருக்கிற போது கூட அமைச்சராக தொடர்ந்தார். அப்போ அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபர் வெளியே வந்தார் என்றால் சாட்சிகளை கலைப்பார். அவர் வந்து அந்த வழக்கினுடைய விசாரணை சரியாக நடக்காது என்கிற காரணத்திற்காகத்தான் அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்படாமல் அது வந்து தொடர்ந்து தள்ளி வைக்கப்பட்டு வந்தது. அது மட்டுமல்லாமல் இன்னொரு காரணம், அவருடைய தம்பி அசோக் தலைமறைவாக இருந்தார். இப்போது வரைக்கும் தலைமறைவாகத்தான் இருக்கிறார். அப்போ செந்தில் பாலாஜி தரப்பு என்ன செஞ்சாங்கன்னா, இல்லை நாங்கள் இப்போ அமைச்சராக இல்லை இல்லை அமைச்சரவையிலிருந்து அவரை நீக்கி அவர் வந்து அமைச்சரவையிலிருந்து வெளியே வந்து விட்டார், அவர் இப்போ வெறும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான், நீங்கள் வந்து ஜாமீன் தாருங்கள் என்று சொல்லி ஜாமீனை வாங்கினார்கள். ஜாமீனை வாங்கியதும் வெளியே வந்ததும் உடனடியாக மறுபடியும் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டது. ஏற்கனவே என்ன இலாகாவை அவர் கையாண்டாரோ அதே இலாகா அவருக்கு மறுபடியும் கொடுக்கப்பட்டது. இது அப்போதே கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளானது. அரசியல் ரீதியான விமர்சனமும் முன்வைக்கப்பட்டது. பொதுவாக மக்கள் மத்தியில் இது ஒரு பெரிய ஒரு கேள்வியையும் ஒரு சந்தேகத்தையும் எழுப்பியது, பெரும் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியது. நீதிமன்றமே அதிருப்தியை தான் வெளிப்படுத்தியது. இது இதுவரை நடந்து வந்த நிகழ்வு. இப்போ நேற்றைய தினம் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த வழக்கினுடைய விசாரணை வருகிறது. அப்போ செந்தில் பாலாஜிக்கு கொடுத்த ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி வித்யாகுமார் என்பவர் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார் உச்சநீதிமன்றத்தில். அந்த மனுவினுடைய விசாரணை தான் நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் வருது. அப்போ நேற்றைக்கு என்ன நடந்தது அப்படின்னா, மாண்புமிகு நீதியரசர்கள் அபய் ஓகா மற்றும் ஏஜி மாசி ஆகியோர் அடங்கிய பெஞ்சில் தான் இந்த விசாரணை நடந்தது. அப்போ அவங்க வந்து முதல்ல என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர் என்கிற கேள்வியை வந்து அவங்க எழுப்புறாங்க. அதுக்கு தமிழ்நாடு அரசினுடைய கூடுதல் தலைமை வழக்கறிஞர் அமித் ஆனந்த் திவாரி அவர் என்ன சொல்றாருன்னா, இது இது தொடர்பான விவரங்கள் எல்லாம் நாங்கள் ஏற்கனவே ஜனவரி பதினாறாம் தேதியே தாக்கல் செய்து விட்டோம் என்று அவங்க தரப்பில் சொல்றாங்க. அப்போ மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் கோபால் சங்கர நாராயணன் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை இருநூற்றி இருபத்தி ரெண்டு. அந்த இருநூற்றி இருபத்தி ரெண்டு பேர்ல இருநூற்றி பன்னிரெண்டு பேர் பொது ஊழியர்கள், அதாவது அரசு ஊழியர்கள். அந்த இருநூற்றி பன்னிரெண்டு பேரும் சாட்சிகளாக சேர்க்கப்பட்டிருக்கின்றனர். அதாவது இதுதான் முக்கியமான செய்தி. இருநூற்றி பன்னிரெண்டு அரசு ஊழியர்கள் அவங்க வந்து சாட்சிகளாக இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப நீதிபதிகள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, முக்கியமான குற்றச்சாட்டுக்குள்ளாகி இருக்கும் செந்தில் பாலாஜி அமைச்சராகி இருக்கும்போது இருநூற்றி பன்னிரெண்டு பொது ஊழியர்கள் எப்படி சாட்சியம் அளிக்க முன் வருவார்கள் அமைச்சர் பதவியை ஏற்க செந்தில் பாலாஜி ஏன் அவசரம் காட்டினார்? செந்தில் பாலாஜி அமைச்சராக நீடிக்க விரும்புகிறாரா இல்லையா என்பதை கேட்டு தெரிவிக்க வேண்டும் என்று அவங்க வந்து சொல்றாங்க. இப்போ இந்த கேள்விதான் எல்லோருடைய மனதிலும் இருக்கக்கூடிய கேள்வி. இப்போ அவர் வந்து ஒரு ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர். ஆளுங்கட்சியினுடைய அமைச்சருக்கு எதிராக சாட்சி சொல்வதற்கு துணிந்து வருவார்களா முதலில்? அதிலும் பொது ஊழியர்கள் வருவார்களா? அப்படி அவர்கள் வந்து சாட்சி சொன்னால் அவர்களுடைய வேலைக்கே ஆபத்து இருக்கிறது இல்லையா? வேலையை விடுங்க, அவருடைய உயிருக்கே ஆபத்து இருக்கிறதா இல்லையா? அதுவும் திராவிட மாடல் ஆட்சியில் அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள், எழுதக்கூடிய நபர்கள், அவர்கள் மீதே வழக்கு பதிவு செய்வது, கைது செய்து சிறையில் அடைப்பது, மிரட்டுவது, குண்டாஸ் எல்லாம் போட்டார்கள். அப்போ அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களையே குண்டாசில் போடக்கூடிய இந்த அரசு ஒரு ஆளுங்கட்சியினுடைய அமைச்சருக்கு எதிராக, அதிலும் திமுகவினுடைய முக்கியமான ஒரு அமைச்சர், முதலமைச்சரால் தியாகி என்று அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு அமைச்சர், செல்வாக்கான ஒரு அமைச்சருக்கு எதிராக சாட்சி சொல்ல வந்தால் அவர்களுடைய உயிர் தப்புமா என்கிற கேள்வி இருக்கிறதா இல்லையா? வரமாட்டார்கள் சாட்சி சொல்லவே. அப்ப அந்த கேள்வி எல்லோருக்கும் இருந்தது. அந்த கேள்வி நீதிபதிகளுக்கும் இருக்கிறது. அந்த கேள்வி தான் அவங்க வந்து எழுப்புறாங்க. அப்ப அதுக்கு செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி அவர் என்ன சொல்றாருன்னா, செந்தில் பாலாஜி விசாரணைக்கு தொடர்ந்து ஒத்துழைச்சிட்டு தான் வர்றாரு என்கிற கருத்தை அவர் வைக்கிறார். அப்ப நீதிபதிகள் குறுக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இருநூற்றி பன்னிரெண்டு பொது ஊழியர்கள் சாட்சியம் அளிக்கும் போது நெருக்கடி ஏற்படும் என்பதாலேயே செந்தில் பாலாஜி அமைச்சராக நீடிக்க விரும்புகிறாரா இல்லையா என கேட்டு தெரிவிக்க சொல்கிறோம். இந்த கேள்விக்கு பதில் இல்லை எனில் நாங்களே முடிவெடுப்போம். செந்தில் பாலாஜி அமைச்சராக பதவியேற்க வேண்டிய அவசியம் என்ன? அவர் அமைச்சராக இருக்கும்போது எப்படி சாட்சியம் அளிக்க முன் வருவார்கள்? அதனால்தான் செந்தில் பாலாஜி அமைச்சராக நீடிக்க விரும்புகிறாரா இல்லையா என கேட்கிறோம். செந்தில் பாலாஜி அமைச்சராகவே நீடிக்க விரும்புகிறார் எனில் நாங்கள் என்ன செய்வோம் என்பது தெரியாது. நேற்றைய விசாரணையில் மட்டும் ஒரு முறை அல்ல, பல முறை மறுபடியும் மறுபடியும் நீதிபதிகள் எதற்காக செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர விரும்புகிறார், ஏன் இவ்வளவு அவசரம் காட்டுகிறார் என்கிற கேள்வியை மறுபடியும் மறுபடியும் எழுப்பியிருக்கிறார்கள் என்றால் அதுதான் இந்த வழக்கின் மிக முக்கியமான ஒரு புள்ளியாக இருக்கிறது. இதனுடைய சுருக்கம் என்னன்னா, அந்த இருநூற்றி பன்னிரெண்டு ஊழியர்களும் சாட்சி சொல்லிடுவாங்களோ என்கிற அச்சத்தில் தான் செந்தில் பாலாஜி அவசர அவசரமாக பதவியேற்றாரோ என்கிற கேள்வி. அதுதான் கேள்வி. இப்போ இப்போ புரியுதா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் செந்தில் பாலாஜியை தியாகி என்று வர்ணித்தார் என்று? தியாகி என்று சொல்லி உடனடியாக ஏன் அமைச்சராக அவரை மறுபடியும் நியமித்தார் என்றால் அதுக்கு முன்னாடி சாட்சி சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு இல்லையா? அப்ப செந்தில் பாலாஜிக்கு எதிராக யாரும் சாட்சி சொல்லிடக்கூடாது. அப்ப அவர் வந்து செல்வாக்கான ஒரு நபர் தான் என்பதை நிரூபிக்க வேண்டும். நீங்க சிந்திச்சு பாருங்க, முதலமைச்சரே ஒருவரை தியாகி என்று சொல்கிறார், சொல்லிட்டு அவரை உடனடியாக அவரை அமைச்சரவையிலும் நியமிக்கிறார் என்றால் அப்போ அந்த சாட்சி சொல்லக்கூடிய மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? ஏன் முதலமைச்சரே செந்தில் பாலாஜியை டிஃபெண்ட் பண்றாரு, நம்ம வந்து போய் சாட்சி சொன்னால் நம்முடைய நிலை என்ன ஆகும் என்கிற அச்சம் வருமா வராதா? அந்த அச்சத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் செந்தில் பாலாஜிக்கு உடனடியாக தியாகி பட்டத்தோடு சேர்த்து அமைச்சர் பதவியும் கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் தெரியாதவர்கள் அல்ல நீதிபதிகள். அதனால தான் அவர்கள் தொடர்ந்து கேள்வியை எழுப்பி வருகிறார்கள். அப்போ அமலாக்கத்துறை சார்பில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, செந்தில் balaji கைது செய்யப்பட்ட பின்னரும் கூட தமிழக அமைச்சராகவே தொடர்ந்தார். சரிதானே? எத்தனை நாட்கள் தொடர்ந்தார் அமைச்சராக? நீதிமன்றம் சொல்லியதற்கு பிறகுதான் அமைச்சரவையிலிருந்து அவரை வந்து நீக்கினாங்க. அதுக்கு முன்னாடி இலாகா இல்லாத அமைச்சராகத்தான் தொடர்ந்தார். அதை மறுபடியும் அமலாக்கத்துறை அவங்க வந்து எடுத்து வைக்கிறாங்க. அமலாக்கத்துறை எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் அவங்க வந்து செந்தில் பாலாஜிக்கு எதிரான வாதத்தை தொடர்ந்து வச்சுட்டு தான் வர்றாங்க. அடுத்து செந்தில் balaji தரப்பு வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி என்ன சொல்றாருன்னா, சிறப்பு நீதிமன்ற விசாரணை தொடர்பாக யாருமே புகார் தெரிவிக்கவில்லையே, செந்தில் balaji அமைச்சராக இருந்தபோது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன, அவர் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி இருந்தால் வழக்கே பதிவு செய்திருக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம் அப்படின்னா, இவர் சொல்றது வழியிலே நம்ம கேட்போமே ஒரு கேள்வி. செந்தில் balaji அமைச்சராக இருந்தால் வழக்கே பதிவு செய்ய முடிஞ்சிருக்காதுன்னு சொல்றாரு இல்லையா? செந்தில் balaji மீது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விட்டதா? பதில் சொல்ல வேண்டும் இல்லையா? செந்தில் balaji மீது ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த வழக்குகளை தாண்டி ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழும் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் பல முறை அறிவுறுத்தியது, உத்தரவு போட்டது. அப்போ இவங்க என்ன சொன்னாங்க? நாங்கள் வந்து ஆளுநருடைய ஒப்புதல் இல்லாமல் வழக்கு பதிவு செய்ய முடியாது, கோப்புகள் எல்லாம் ஆளுநரிடம் இருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த கோப்புகள் எல்லாம் இங்கே கொண்டு வந்து சமர்ப்பியுங்கள் என்று சொல்லி நீதிமன்றம் சொல்லியது. அதை தொடர்ந்து ஆளுநர் வந்து எங்களுக்கு வந்து அனுமதி தந்துட்டாரு, நாங்கள் இனி செந்தில் balaji மீது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை தொடர்வோம் தொடங்குவோம் என்று சொன்னார்கள் இல்லையா? அந்த வழக்கை பதிவு செய்தீர்களா? அந்த வழக்கை பதிவு செய்து விட்டீர்களா? ஏன் பதிவு செய்யலை? ஏன் பதிவு செய்யவில்லை என்றால் செந்தில் balaji ஒரு அமைச்சர், திமுக அமைச்சர், எப்படி வழக்கு பதிவு செய்வார்கள்? எப்படி வழக்கு பதிவு செய்வீங்க? அப்போ அந்த வழக்கையே பதிவு செய்யாத நீங்கள் இங்கே வந்து செந்தில் பாலாஜிக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யாமல் இருக்க முடியுமா என்று கேட்பது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம். இதை நீதிமன்றத்திலே ஒரு மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி போன்ற ஒரு மூத்த வழக்கறிஞர் இப்படி சொல்லலாமா? முதல்ல செந்தில் balaji மீது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கை பதிவு செய்யுங்க, அதுக்கப்புறமா மற்றதை பார்க்கலாம். உடனே நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, வேலை வாங்கி தருவதாக லஞ்சம் பெற்றுவிட்டு அது பின்னர் திருப்பி கொடுக்கப்பட்டதாக உச்சநீதிமன்ற தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உடனே செந்தில் balaji தரப்பு வழக்கறிஞர், நீங்க வந்து செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்யக்கூடாது, விசாரணைக்கு செந்தில் balaji தொடர்ந்து ஆஜராகிட்டு தான் இருக்கிறாரு, அதனால அமைச்சர் பணிகளை கூட அவரால் சரியா கவனிக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. உடனே மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, அவரால் அமைச்சர் பணிகளை சரிவர கவனிக்க முடியலை, சரியா பார்த்துக்க முடியலைன்னா ராஜினாமா செஞ்சுட்டு போக வேண்டியதானேங்கிற கேள்வியை எடுத்து வைக்கிறார். நாமும் அதே கேள்வியை தான் வைக்கிறோம். விசாரணைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து செந்தில் balaji ஆஜராகிற காரணத்தால் அமைச்சர் பதவி அவரால் தொடர முடியலைன்னா அமைச்சர் பதவியை இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டு போகலாம் இல்லையா? வேற யாருமே இல்லையா திமுகல? செந்தில் பாலாஜியினுடைய இடத்தை பூர்த்தி செய்வதற்கு செந்தில் பாலாஜியிடம் இருக்கக்கூடிய அந்த இலாகாவை பார்த்து கொள்வதற்கு திமுக தகுதி வாய்ந்த நபர்கள் யாருமே இல்லையா? செந்தில் balaji தான் வேணுமா? அவருடைய வழக்கறிஞரே சொல்றாரு சரியா பணியை பார்க்க முடியவில்லை என்று. சரியாக அமைச்சர் பணியை பார்க்க முடியாத ஒருவர் எதற்கு அமைச்சரவையில் தொடர வேண்டும்? உடனடியாக செந்தில் balaji அவர்கள் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட வேண்டும். ஒரு அமைச்சராக இருப்பது என்பது சாதாரண விஷயமாங்க? விளையாட்டு கிடையாது. உடனே அமலாக்கத்துறை தரப்பு வழக்கறிஞர் வந்து அவர் முக்கியமான ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, செந்தில் balaji ஜாமீன்ல விடுவிக்கப்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த வழக்கு சார்ந்து மாநில தடயவியல் வல்லுநர் மணிவண்ணன் அவர்கள் வந்து அவர் வந்து தொடர்ந்து ஆஜரானாரு. ஆனால் செந்தில் balaji விடுதலைக்கு பிறகு அவர் ஆஜராகவில்லை. இது ரொம்ப முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு. இதற்கு தான் நீ உச்சநீதிமன்றமே சந்தேகத்தை எழுப்பியது. செந்தில் balaji அமைச்சரான இந்த வழக்கினுடைய விசாரணை சரிவர நடக்குமா, எல்லோரும் சாட்சி சொல்வார்களா என்று சொல்லி இந்த அமலாக்கத்துறை வந்து என்ன சொல்றாங்கன்னா, தடயவியல் வல்லுநரே வரல செந்தில் balaji அமைச்சரானதுக்கு பிறகு என்று. அப்ப இது கவனிக்கத்தக்க வேண்டிய ஒன்று இல்லையா? அவர் மட்டும் இல்லை, யாருமே வரமாட்டார்கள். சாட்சி சொல்வதற்கு ஒருவர் கூட வரமாட்டார்கள். எப்படி வருவார்கள் திமுக அமைச்சருக்கு எதிராக சாட்சி சொல்ல? அப்ப இதையெல்லாம் நீதிபதிகள் கேட்டு கடைசியில் என்ன சொல்றாங்கன்னா, செந்தில் balaji நீண்ட காலம் சிறையில் இருந்தார் என்பதற்காக ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. அவர் அமைச்சராக தொடர்வதற்கு விருப்பமா இல்லையா என்பது குறித்து அவர் வந்து பதிலளிக்க வேண்டும். அவர் அமைச்சராக தொடர்றார் அப்படின்னா இந்த வழக்கினுடைய விசாரணையை நாங்கள் வந்து விரைந்து முடிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுப்போம் என்று சொல்லி வழக்கு விசாரணையை நான்காம் தேதிக்கு, வருகிற மார்ச் மாதம் நான்காம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கிறார்கள். இப்போ செந்தில் balaji பதில் சொல்லணும். செந்தில் balaji என்ன பதில் சொல்வார்? நான் அமைச்சராக தொடர்கிறேன் அப்படின்னு செந்தில் balaji சொன்னால் அப்படிதான் சொல்வார். அதை தான் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அப்படி சொன்னால் என்ன ஆகும்னா, இந்த வழக்கை வழக்கை உடனடியாக விரைந்து முடிப்பதற்கான நடவடிக்கைகளில் உச்சநீதிமன்றம் ஈடுபடும். அதைத்தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வழக்கை விரைந்து விசாரணைக்கு எடுத்தால் செந்தில் balaji தண்டிக்கப்படுவாரா, செந்தில் அந்த வழக்கு வந்து சரியான முறையில் நடத்தப்படுமா என்கிற கேள்வியும் இருக்கிறது. ஏன்னா செந்தில் balaji அமைச்சராகத்தான் தொடர்கிறார். செந்தில் balaji அமைச்சராக தொடர்கிற பட்சத்தில் இந்த வழக்கை வேகமாக விசாரித்தாலும் எப்படி விசாரித்தாலும் அவருக்கு எதிராக சாட்சிகள் வந்து சொல்வார்களா? அந்த வழக்கினுடைய தன்மை மாறாமல் நேர்மையான முறையில் இந்த வழக்கு நடக்குமா என்பது பெரிய ஒரு கேள்வியாகத்தான் இருக்கிறது. உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்க வேண்டுமா என்பதே ஒரு கேள்வியாகத்தான் இருக்கிறது. அவரை வந்து அமைச்சரவையிலிருந்து நீக்குவதற்கான ஒரு நடவடிக்கை எடுத்தால்தான் இந்த வழக்கினுடைய விசாரணை நல்ல முறைமையில் நடக்கும். செந்தில் balaji வந்து நான் அமைச்சரவையில் நீடிக்கலை அப்படின்லாம் சொல்லவே போறதில்லை. அவர் எப்படி சொல்லுவார்? இல்லை, நான் அமைச்சரவையில் நீடிக்கலை, நான் அமைச்சரவையிலிருந்து வெளியேறிவிட்டு இந்த வழக்கை நியாயமான முறையில் நேர்மையான முறையில் நான் சந்தித்து நான் வந்து இதில் நான் என்னை நிரு நிரபராதியாக நிரூபித்து வெளியே வருகிறேன் என்று பேசுவாரா செந்தில் balaji? அப்படிலாம் பேச மாட்டார். அப்படிலாம் பேச மாட்டார் அவர். அவர் எப்படியாவது காலம் தாழ்த்தி தாழ்த்தி கொண்டு செல்லலாம் என்பதுதான் அவருடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அப்போ அமைச்சராக இருந்தால் கூடுதலாக அவர் வந்து அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி இந்த வழக்கை வந்து நீர்த்து போக செய்யலாம். அதற்காகத்தான் அவர் அமைச்சர் பதவியில் இருக்கிறார். இன்னொன்று, அவங்க வந்து தொடர்ந்து வழக்கை வந்து என்ன பண்றாங்க, அதை வந்து காலம் தாழ்த்திட்டே போறாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக விசாரிக்கிறதே, நீதி கிடைக்குமா என்று கேட்டால் அது அடுத்தடுத்து இந்த வழக்கில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி பொறுத்திருந்தால் நம்ம வந்து பார்க்க வேண்டும். அமலாக்கத்துறை என்னென்ன வாதங்களை வைக்கிறாங்க இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து தான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் ஒரு செய்தி மட்டும் உறுதி, செந்தில் பாலாஜிக்கு வந்து எப்போது வேண்டுமானாலும் அவருடைய அமைச்சர் பதவி காலியாகலாம் என்பது மட்டும் உறுதி. அது மட்டுமல்லாமல் அவருடைய ஜாமீனும் எப்போது வேண்டுமானாலும் ரத்து செய்யப்படலாம் என்கிற செய்தியும் இதிலே அடங்கித்தான் இருக்கிறது. பார்ப்போம், அமலாக்கத்துறை எப்படியும் அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு அமலாக்கத்துறை தீவிரமாக அதிரடியான பல நடவடிக்கைகள் எல்லாம் எடுப்பார்கள் என்கிற எதிர்பார்ப்பு தான் இருக்கிறது. வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் எல்லாம் அமலாக்கத்துறையால் குறிவைக்கப்பட்டு அவர்கள் சிறைக்கு அனுப்பப்படுவதற்கான தகவல்கள் இருப்பதாகத்தான் செய்திகள் வருகிறது. பார்ப்போம், அடுத்த விசாரணையில் செந்தில் பாலாஜி தரப்பு என்னென்ன வாதங்களை முன்வைக்கிறார்கள், நீதிமன்றம் அதை எப்படி அணுகப் போகிறார்கள், செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் ரத்து செய்யப்படுமா, அமைச்சரவையிலிருந்து அவர் நீக்கப்படுவாரா, மறுபடியும் புழல் சிறைக்கே செந்தில் பாலாஜி செல்வாரா என்பதை விரைவில் தெரிந்துவிடலாம்.